ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்குறோம். அந்த வரிசையில் மீன ராசிக்கு ராகு கேதுடைய பெயர்ச்சி பலங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ராகு கேது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போவதுக்கு ஒன்றரை ஆண்டுகள், ஒன்றரை வருஷமாக ஒரு ராசியிலிருந்து அவர் பலனை அந்த ஜாதகருக்கு செய்வாங்க. இது கோச்சார பலன்கள். உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் ராகு கேது எப்படி இருக்கிறார், யோகமான திசையில் நடக்கிறதா என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் கோச்சார பலன்கள் முப்பது விழுக்காடு வேலை செய்யும். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சாகிறாங்க. ரெண்டுமே பகை வீடு தான். சிம்ம ராசிங்கிறது கேதுக்கு பகை வீடு, சனி பகவானுக்கும் ராகு பகைதான். இருந்தாலும் மீன ராசி அன்பர்களே, ஜென்ம ராகுவாக இருந்தார் ஒன்றரை வருஷ காலமாக. ஏழாம் இடத்தில் கேது இருந்தார். அப்போ அந்த ஒன்றரை வருஷத்தில் திருமண தடைகள், திருமணத்துக்கு ரொம்ப போராடிட்டே இருக்கும். இல்லை திருமணமானால் கணவன் மனைவிக்கிட்ட உறவு பிரச்சனைகள், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள் இடப்பிரச்சனை, வருமான தொழில் உத்தியோகத்தில் ஒரு இடர்பாடு அல்லது ஒரு விருப்பமில்லாத தொழில் பண்ணுறது, அல்லது நிறைய நம்ம தொழில் நிறைய நேரம் நான் செலவு பண்ணி வேலை பார்க்குறேன், எனக்கு போதுமான வருமானம் இல்லை என்ற மன வருத்தம் பட்டு கொண்டிருந்த மீனராசி என்பவர்களுக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு போகிறார். கேது பகவான் ஏழாம் இடத்திலிருந்து தாமத திருமணம், திருமணத்தை நடத்த தடைபட்டு கொண்டு தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த கேது பகவான் ஆறாம் இடமான ரண ருத்ர ரோண ஸ்தானத்துக்கு போகிறார். ஆறாம் இடங்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்னில் இருந்தால் மிக மிக நன்மையை செய்யும் என்பது ஜோதிடத்தில் மறுக்க முடியாத உண்மையான விஷயம். அது மாதிரி ஆறாம் இடத்துக்கு கேது பகவான் நல்லது செய்வார். அப்போ பனிரெண்டாம் இடத்தில் வருகிறாரே ராகு, வரட்டும். பனிரெண்டாம் இடத்தில் வந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறது. குரு பகவான் தாம் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். அப்போ ராகு சுபத்தன்மை அடைந்து பனிரெண்டாம் இடத்து வழியாக உங்களுக்கு பலனை செய்ய போகிறார். பனிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம். அப்போ அந்த பனிரெண்டாம் இடம் சுபத்தன்மை அடைந்தால் வெளிநாட்டு உத்தியோகம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் இடம் கடல் கடந்து அல்லது இடம் மாறி ஒரு உத்தியோகத்துக்காண்டி நீங்கள் இடமாற்றங்கள் இருக்கும்.
ஒரு வேலை வாய்ப்புக்காண்டி நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குன்னா இந்த மாநிலத்தை விட்டு அடுத்த மாநிலம் அல்லது மாவட்டத்தை விட்டு மாவட்டம் அல்லது வெளிநாட்டுக்கான விசா கிடைக்கிறதுலாம் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அப்போ ஜென்மச்சனியாக இருக்கிறார் சனி பகவான். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு கூடையவர், பதினொன்றுக்கும் பன்னிரெண்டு கூடையவர், அவர் ஜென்மச்சனியாக இருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். சனி பெயர்ச்சியும் நடந்துவிட்டது. சனியை மாதிரி தான் செயல்படுவார். ஏன்னா ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லை. அப்போ சனி ஜென்மச்சனியாக இருக்கிறாரு. அப்போ நிறைய உங்களுக்கு பலன்கள் முரண்பட்ட பலன்களாக இருக்கும் என்றால் இருக்காது. ஏன்னா குரு பார்க்கிறார். குரு பகவான் ராகுவை பார்க்கறனால அந்த பன்னிரெண்டாம் இடம் புனிதப்பட்டு இந்த பன்னிரெண்டாம் இடத்துடைய ஆதிபத்தியம் காரத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். விசாக்கு அப்ளை பண்ணிட்டு நீண்ட நாள் காத்திருக்கிற மீனராசி என்பவர்களுக்கு விசா கிடைக்கும். நல்ல இடமாற்றங்கள் இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். நல்ல இடமாற்றங்கள் இருந்து தூரத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அதை பயன்படுத்தி அந்த இடத்த அது போய் நல்லா அந்த வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி கடல் வாணிப தொழில்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய பாஸ்போர்ட் அல்லது விசா கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு நாட்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் திறமைக்கேற்ற அந்த விசா நிரந்தரமாக உங்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போக விரயஸ்தானமாக இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள உறவுகள்கிட்ட கரெக்டாக பேணிக்கிடுங்க. பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு பார்க்கறனால சுப விரயங்களாக மாறும். மீனராசி என்பர்களே ஜென்மச்சனி இருக்கிறார். வேண்டாத விவாதங்கள், தேவையில்லாத கூட்டாளிகள், தேவையில்லாத வீண் செலவுகள், அவசியம் இரு உண்டா அவசியம் இல்லாதா சிந்தித்து செல்லக்கூடிய செயல் பண செலவுகள், இது எல்லாமே ரொம்ப கவனமாக செயல்படுங்கள். விரயத்தில் ராகு இருக்கிறனால வேண்டாத விவாதம் பிடிவாதத்துக்காண்டி செலவு பண்ணாதீங்க. சிலவங்க பணம் இருக்கும், சனி வர ஜென்மச்சனியாக இருக்கிறனால பிடிவாதமாக ஒரு செயலை செய்து அது மூலம் ஒரு பெரிய வெற்றியும் கிடைக்காது, நிறைய பணம் விரயமாகும். அந்த வழிகள் இருக்கிறது. ஏன்னா ராகு பன்னிரெண்டில் இருக்கிறனால அந்த மாதிரி செயல்களை செய்ய வேண்டாம். சுப விரய செலவுகள் இருந்ததுன்னா அழகாக பண்ணிக்கிடுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானமாக இருக்கிறனால வீடு வாங்குறதுக்கேங்க, அந்த வீடுலாம் நல்ல மனையாக பார்த்து அந்த இடம் வந்து நல்ல பத்திரங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கிறதா, வாரிசுதாரர் கரெக்டாக இருக்கிறாங்களா, பட்டா இருக்கிறதா அப்படின்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து ஒரு வீடு மனை வாங்கி கொள்ளலாம். இல்லை ஏற்கனவே நான் வீடு வாங்கியிருக்கிறேன், அதில் வீடு கட்டலாமான்னா வீடு கண்டிப்பாக கட்டலாம், அது சுப விரயம்.
திருமண வயதில் ஆண் பெண் குழந்தைகள் எனக்கு இருக்கிறது, திருமணத்தை நடத்தி வைக்கலாமா, நல்ல வரன் வருகிறது என்றால் கடன் வாங்கி கூட சுபவரயமாக திருமணம், குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைங்கள், அது சுபவரயம். குழந்தைகள் நல்ல படிப்பு படிக்க போகிறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்க கொஞ்சம் பணம் செலவாகும் மாதிரி தெரியுது. பணம் கொடுத்தா தான் சீட்டு கொடுக்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்ல படிப்பு நல்ல காலேஜ் அப்படின்னா கண்டிப்பாக பணம் கொடுத்து அதை வாங்கி கொள்ளுங்கள். இந்த மாதிரி நல்ல சுப விரயங்கள் செலவுகளுக்கு ராகு உங்களுக்கு துணை புரிவார். அதெல்லாம் கண்டிப்பாக செலவு பண்ணிக்கிடுங்க, ரொம்ப நல்லது. எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். ஏன்னா சனி ஜென்மச்சனியாக இருக்கனால அகலக்காலு வைக்க வேண்டாம். இந்த மாதிரி சுப செலவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப பணம் இருக்குன்னா நகையை வாங்கி பேங்க் லாக்கரில் வச்சுக்கிடுங்க. கடன் கொடுத்தோம், வட்டிக்கு ஆசைப்பட்டு கடன் கொடுத்தோம், ஆன்லைனில் பணம் போட்டால் இரட்டிப்பாக வருது என்று ஒரு ஒருவரை நம்பி கொடுத்தோம், பணம் ஏமாந்து விட்டோம். இப்படி பல விஷயங்கள் இப்போ நடக்கிறது. கவனமாக இருங்கள். ஃபோனில் ஒரு வரும், நீங்கள் ஒரு லட்சம் போடுங்க, உங்களுக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் வட்டி தருகிறேன், அவனுக்கு கொடுத்துட்டேன் இவனுக்கு கொடுத்துட்டேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் பணத்தை கரைச்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் யாரையும் நம்பி பணங்களை ஒப்படைக்க வேண்டாம். சுப விரய செலவுகளை பண்ணிக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ராகு குரு பார்த்த ராகு சுபத்தன்மையாக அடைந்து உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மை அடை செய்யக்கூடிய சுப செலவுகளாக பண்ணுவார். கேது ஆறாம் இடத்துல இருக்கிறார். சிம்ம வீடு பகை வீடாக இருந்தாலும் மீனராசி என்பர்கள் திருமணம் இப்போது நடைபெறும். ஏழாம் இடத்துல கேது இருந்தாலும் திருமணத்தை தடை பண்ணிட்டே இருந்தார். மீனராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் திருமண தடைகள். இப்போ திருமணங்கள் உங்களுக்கு கை வந்து சேரும். உடனே கல்யாணமாகும். ரொம்ப நாள் நீண்ட நாளாக வரன் பார்த்து கொண்டிருக்கும், திருமண வாய்ப்பில் தட்டி தட்டி போகுது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்பில் இந்த ஆண்டு கைகூடி வரும். ஆறாம் இடத்தில் போகிறார். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய வல்லமை ஏற்படும். கடன் எதிரிகள், சொத்து வழக்கு எதிரிகள், எதா எந்த தொழில் எதிரிகள், போட்டாளிகள்லாம் உங்களும் அவர்களெல்லாம் சமாளித்து வெளிவரக்கூடிய ஆற்றல்கள் கேது பகவான் கொடுப்பார். ஞானக்காரகன் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதிரிகளை கூண்டோடு அழிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். நோய் நொடிகள், சரும நோய்கள், வயிற்று வலி இதெல்லாம் இருந்ததுன்னா பூர்ணமாக குணமாகி ரொம்ப நல்லா இருக்கும். ஆறாம் இடத்துல வரலாங்க. ஆறாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கிற ரொம்ப நல்லது. எந்த பிரச்சனைனாலும் உங்களால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு ஆற்றல், அறிவு, பொருளாதார வல்லமை, தொழில் முன்னேற்றம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம். ஆறாம் இடத்துல வந்து திடீர்னு நல்ல அதிர்ஷ்டம் தந்து பெரிய பொருளாதாரத்தை தர காத்திருக்கிறார் கேது பகவான். ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். இல்லை ஆன்மீக சுற்றுலா போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போங்க. அது எல்லாமே விரைய செலவாக இருந்தாலும் உங்களுக்கு ஆன்மீகம், இறைவனுடைய அன்பும் பண்பும் உங்களுடைய ஆன்ம இறைவன் உள்ள பற்றும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு பண்ணுறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள்கிட்ட மிகுதியான பணம் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிடுங்க. கேதும் உங்களுக்கு ஆன்மீகக்காரர் தான், ஞானக்காரகன். ஆனால் ஆறாம் இடத்திலிருந்து திருமணத்துக்கு தடைகளை இப்போ நீக்கிவிட்டார்.
அதனால் திருமணம் நன்கு நடைபெறும். பதினொருவ குழந்தைகள் மீனராசி என்பவர்களுக்கு இருந்தானா திருமண வாய்ப்புகள் இப்போ உடனே நடத்துங்க. உடனே வரன் வந்துடும். வரன் வரும்போது நிறைய திருமண செலவுக்காண்டி நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் சுப விரயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைகளை திருமணம் பண்ணி வைக்கிறது சுப விரயம் தான். கடன் வாங்கி கூட அந்த குழந்தைகளை நல்ல வரன் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கலாம். அது அருமையான நல்ல விஷயம், அது தப்பே கிடையாது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணிக்கிடுங்க. ஜென்ம சனி இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு காயை நகற்றும் போதும் கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். வேண்டாத கூடா நட்புகள், தேவையில்லாத பண செலவுகள், புதிய நண்பர்களை நம்பி கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, கடன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் கண்டிப்பாக வேண்டாம். என்னதான் ராகு கேது நல்லா இருந்தாலும் ஜென்மத்தில் சனி இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பணம் குடும்ப விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் நேர்மையாகவும் தெளிவாகவும் உத்தியோகத்தில், அது அரசாங்க உத்தியோகம் தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் தொழிலில் மட்டும் கவனம் செலுத்தி கரெக்டாக வேலை நேரத்துக்கு போய் வேலையை முடித்துக்கொண்டு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ராகு கேது உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு சுப விரயத்தை கொடுத்து அது மூலம் பிற்காலத்தில் ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க காத்திருக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.